Kumbakonam Gandhi பூங்கா முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் சார்பில் குற்றவியல் சட்ட திருத்தங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும், கள்ளச்சாராயத்திற்கு முடிவு கட்டி முழுமையான மதுவிலக்கை அமல்படுத்திட வேண்டும், போதைப் பொருட்களுக்கு தடை விதிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஏராளமான கம்யூனிஸ்ட் தோழர்கள் கரங்களில் செங்கொடி ஏந்தி கண்டன முழக்கங்களை எழுப்பிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் சார்பில் ஜூலை 1ஆம் நாளான இன்றைய தினத்தை எதிர்ப்பு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. குறிப்பாக குடிமக்கள் மற்றும் ஜனநாயக உரிமைகளை பறிக்கும் வகையில் மத்திய அரசு குற்றவியல் சட்டங்களில் திருத்தங்கள் கொண்டு வந்துள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும், அதனை திரும்ப பெற வலியுறுத்தியும், ஏழை எளிய மக்களின் மருத்துவ கனவை சிதைக்கும் நீட் தேர்வு மற்றும் கியூட் தேர்வுகளை ரத்து செய்ய வேண்டியும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை சீரழிக்காமல் ஆண்டிற்கு ரூபாய் 2.5 லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டியும், விழுப்புரம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுக்கு முடிவு கட்டவும், இது குறித்து அந்த மாவட்ட ஆட்சியர், மதுவிலக்குத்துறை அமைச்சர், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டியும், முழுமையான மதுவிலக்கை அமல்படுத்தி போதைப் பொருள்களுக்கு தடை விதிக்க வேண்டியும் கும்பகோணம் காந்தி பூங்கா முன்பு ஏராளமான கம்யூனிஸ்ட் கட்சியினர் கரங்களில் செங்கொடி ஏந்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அமல்படுத்த, அமல்படுத்த, முழுமையான மது விலக்கு அமல்படுத்த, உடனடியாக அமல்படுத்த. தடை செய், தடை செய். சமூகத்தை சீரழிக்கும். வெல்லட்டும், வெல்லட்டும். ஜூலை 1 போராட்டம், எதிர்ப்பு நாள் போராட்டம், சிபிஐஎம்எல் போராட்டம். வெல்லட்டும். சிறப்பு.